bangladesh பத்தி எரிகிறதுன்னு ரெண்டு வீடியோ பார்த்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக அங்கே என்னென்னலாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு அப்டேட் மாதிரி உங்க கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். முதல்ல வந்து muhammad yunus, professor muhammad yunus, அவரை வந்து இடைக்கால பிரதம மந்திரியாக இராணுவ ஆட்சி வந்து அவரை பதவியில் பிரமாணம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக அவர் வந்து பொருத்தப்பட்டார் அந்த பதவியில், சிஐஏ மற்றும் அந்த கூட்டத்தால் பொருத்தப்பட்டார். எதனால இதை நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்க, அவருக்கும் அமெரிக்காவுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது. Number one, Fulbright scholarship, United States காங்கிரஸினுடைய medal, இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் அமெரிக்கா வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்துன்னு வருஷா வருஷம் அவருக்கு ஏதாவது அவார்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே புரியும். இது ஒரு பக்கம் அமெரிக்காவினுடைய அவருக்கு எப்படி இவ்வளவு ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்குங்கிறது நமக்கு தெரிய வருது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கலிடா ஜியாவோட மகன் இருக்கார்ல, முதன் மகன் தாரிக் அன்வர் இல்லைன்னா தாரிக் ஜியா, அவர் வந்து ஷேக் ஹசீனா பதவியில இருந்த போதே ஒரு அவர் காரணமா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு, அவங்கள ஹசீனாவை கொல்றதுக்கான காரணக்கர்த்தாவா அவர் இருந்தாருன்னு சொல்லிட்டு அவரை வந்து தண்டனை கொடுத்தாங்க. அவரு தனக்கு உடம்பு சரியில்லை, நான் லண்டன்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனவர் போனவர் தான் அப்படியே அங்க லண்டன் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அங்கேயே தங்கிட்டாரு. இதே மாதிரி ஷேக் முஜிபுர் ரஹ்மான், ஷேக் ஹசீனாவுடைய தந்தை, அதாவது அவர் தான் ஃப்ரீடம் ஃபைட்டர், சுதந்திரம் பங்களாதேஷுக்கு பாகிஸ்தான்லேருந்து வாங்கி கொடுத்தவர். அவரை கொன்னவங்களும் லண்டனில் ஓடி போயிட்டாங்க, அங்கே அடைக்கலம் கொடுத்தாங்க. நகைமுரண் பாருங்க, ஷேக் ஹசீனா அடைக்கலம் கேட்குறாங்க, பொலிட்டிக்கல் அசைலம், தான் கொல்லப்படுவோம் அப்படிங்கிறது. லண்டன் கொடுக்க மாட்டேங்கிடுச்சு. அதான் விஷயம். இப்போ வந்து முகமது யூனுஸை பற்றி பதவி ஏற்ற உடனே மோடிஜி ஒரு ட்வீட்டர் போட்டார். ட்வீட், அதாவது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்று போட்டார். மோடிஜி போட்ட ட்வீட்டை வந்து த ஒயர் அப்படியே எடுத்து போட்டுட்டு அதுக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல்ல ட்வீட்டை படிக்கிறேன். My best wishes to Professor Muhammad Yunus on the assumption of his new responsibilities. We hope for an early return to normalcy, ensuring the safety and protection of Hindus and all other minority communities. India remains committed to working with Bangladesh to fulfill our friendship commitments. அது அப்படியே பெருசாக போகுது. அது இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, கடந்த பத்து ஆண்டுகளில் பாரத பிரதமர் மோடி ஹிந்து அப்படிங்கிற வார்த்தையை எங்கேயுமே நேரடியா பிரயோகம் செய்யவே இல்லை. இந்த தரம் அவர் குறிப்பாக அதை செஞ்சிருக்காரு அப்படின்னா இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக வேற ஏதோ இருக்கு. அது ஒரு பாயிண்ட். அது என்ன அப்படிங்கிறத அவரா நமக்கு சொன்னாதான் தெரியும். அந்த சாணக்கியன் நமக்கு வந்து இதாங்க அப்படின்னு இல்லை, அவர் என்ன செய்ய போறாரு அதை வச்சு பார்த்தா தான் நமக்கு தெரியும். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒயர் அப்புறம் மற்ற காங்கிரஸ், இவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை பத்தின கமெண்ட், ஹிந்துஸ்னு ஏன் சொன்னாரு? குறிப்பா காங்கிரஸ், என்ன காங்கிரஸ் அதனுடைய ஆதரவு பத்திரிகைகள் எல்லாரும், அவர் வந்து இந்த நாட்டில் உள்ள அனைத்து விதமான மக்களுக்கும் ஜாதி மதம் பார்க்காம எல்லாருக்குமான பிரதம மந்திரி, அவர் எப்படி இது மாதிரி சொல்லலாம் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பிட்டு அதை கான்ட்ரவர்சியா மாத்திட்டாங்க. எதை எதை பண்ணாலும் கான்ட்ரவர்சி. இப்ப நம்ம எங்க வரோம் அப்படின்னா, டக்குன்னு வரோம்னா ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுக்கல, அதெல்லாம் நமக்கு தெரியும். இங்க இந்தியாவில இருக்காங்க இப்போதைக்கு. இந்தியா அடைக்கலம் கொடுக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை பத்தி இப்போ சொல்ல முடியாது, நிலைமைகள் மாறும்போது அது தகுந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம இங்க குறிப்பா எதை கவனிக்கிறோம்னா, ஷேக் ஹசீனாவையே தாக்கி வெளியில தள்ளிட்டாங்க, நம்பர் ஒன் பாயிண்ட். இதை தவிர என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முன்னாடி வந்து தஸ்லிமா நஸ்ரீன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் இருக்காங்க, நிறைய புத்தகம்லாம், லஜ்ஜான்ற புத்தகத்துல தான் கான்ட்ரவர்சியே நிறைய வந்தது. அவருக்கு லைஃப் த்ரெட் இருந்ததுனால அவங்க இந்தியாவில வந்து தஞ்சம் அடைஞ்சாங்க. அவங்க வந்து சில விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த ஹிந்துஸ்னு அப்போ எப்போ சொன்னாரோ பாரத பிரதமர், திடீர்னு என்ன ஆயிருக்குன்னா, ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு ஆயிரக்கணக்கான நூற்றுக்க நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஹிந்துக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க, நாங்கள் யார், who are we, Bengalis அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த ஹிந்துக்கள்லாம் பெரிய பேரணி நடத்திருக்காங்க, அமைதியான பேரணி, போராட்டம் கிடையாது, ஒரு சின்ன கல்லு கூட எரியல, அமைதியான பேரணி. நாங்கெல்லாம் பெங்காலிஸ், நாங்க இந்த நாட்டை விட்டு போக மாட்டோம், எங்களை வந்து டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி அடிக்கிற விவகாரம்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு லாயர் மணிக் பௌமிக் அப்படிங்கிறவர், அவரோட நிலத்தை புடுங்கிக்கிட்டாங்க. இத்தனைக்கும் அவர் பெரிய லாயர், அவருக்கே இந்த கதி அந்த மாதிரி ஆயிருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, இந்த ரேப்பு, கொலை, கொள்ளை இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹிந்துக்கள் எல்லாரும் ஒன்னாயிட்டாங்க. இங்கே தான் நான் குறிப்பாக ஒன்று சொல்றேன், இது வரைக்கும் பிரிஞ்சிருந்தாங்க தனித்தனியாக, வழக்கம் போல தான் ஹிந்துஸ் கிட்ட ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறது தான் இருந்தது. இப்போ ஹிந்துஸ் கிட்ட ஒற்றுமை இங்கே எப்போ வரும் அப்படின்னு தான் கேள்வி. நாம ஒன்றும் யாரையும் போய் அட்டாக் பண்ண வேணாம், இது பண்ண வேணாம். இங்க எப்படி வந்து சேர்ந்து வாழ்வோம்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி சேர்ந்து வாழ்ந்துட்டு போங்க, அமைதியா இருந்துட்டு போங்க. இன்னொரு பக்கம் முட்டாள்தனமான சில இந்துக்கள் செக்யூலரிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு தொப்புள் கொடை வரவு அது இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தனாக்கா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இப்ப bangladeshல எல்லா இந்துஸும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. NARENDRA MODI வந்து ட்வீட்ல டேக் கேர் ஆஃப் ஹிந்துஸ் அப்படின்னு போட்டிருக்காரு. Not only Hindus, other minorities அப்படின்றது குறிப்பா தெரிவிச்சிருக்காரு. இதனுடைய அர்த்தம் என்னங்கிறது ஒருவேளை பின்னாடி தெரியும். சரி, இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ரெண்டு மூணு இடத்துல அங்கேருந்து bangladeshலேருந்து இந்தியாக்குள்ள வர்றதுக்கு பார்த்துருக்காங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் அது முதல்ல அட்டம் பண்ணிட்டாங்க. உடனே பார்டர் செக்யூரிட்டி போட்டு ஸ்ட்ரிக்டா அவங்கள வார்ன் பண்ணிட்டாங்க, நத்திங் டூயிங், நீங்க உள்ள வரக்கூடாது, திரும்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு Warning லாம் கொடுத்து திருப்பி அனுப்பிட்டாங்க. இதுவும் வந்து பாரத பிரதமர் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு, யாரையும் உள்ள விடக்கூடாது அப்படின்னு, ஒரு ஆள் கூட வரல வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. இது மாதிரிலாம் இது வந்து லேட்டஸ்டா என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஷேக் ஹசீனாவுக்கு வந்து லண்டன்ல அஸ் இது அசைலம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, இப்போதைக்கு இந்தியாவில தான் இருக்காங்க. ஏதோ கொஞ்சம் காசியாபாத் அந்த மாதிரி இட இடத்துலலாம் கொஞ்சம் வெளியிலலாம் வந்து பர்ச்சேஸ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ்லாமும் வந்திருக்கு. இங்கே நம்ம எதை குறிப்பாக கவனிக்கிறோம்னா, இந்துக்கள் அங்கே எழுச்சி அடைஞ்சிருக்காங்கிறத ஒன்று பார்க்குறோம் முக்கியமாக. ரெண்டாவது வந்து அகதிகளாக உள்ள வர்றதுக்கு ட்ரை பண்ணவங்க எல்லாரையும் நிறுத்தியிருக்காரு பாரத பிரதமர். ஹிந்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு முகமது யூனுஸை வார்ன் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள் இப்போதைக்கு. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எந்தெந்த இடத்துல இருந்து அகதிகளை திருப்பி அனுப்பியிருக்காங்கன்னா, ஒரு இடத்துக்கு பேர் சித்தால் குச்சி, அதுக்கப்புறம் அது வந்து கம்ப்ளீட்டாக அது ஃபென் ஃபென்ஸ்டு ஏரியா, அதையுமே உடச்சிக்கிட்டு வர ட்ரை பண்ணியிருக்காங்க, வார்ன் பண்ணி திருப்பி அனுப்பிட்டாங்க. அடுத்த இடம் வந்து கூச்பெஹார், இந்த கூச்பெஹார் டிஸ்ட்ரிக்ட், அது வந்து வெஸ்ட் பெங்கால் பார்டர், அது அந்த இடத்துலையும் தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பியிருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பல ஹிந்துக்கள் வந்து அமெரிக்காவுக்கு பிளட் டெலிகிராம் அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. அதில் அதாவது குறிப்பாக உணர்த்துறது தான். அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்கே வந்து ஜெனோசைடு நடக்குது மைனாரிட்டிஸ்க்கு மேலே, ஹிந்துக்கள், கிறிஸ்டியானிட்டி, அது குறிப்பாக இந்துக்கள் தான். நீங்கள் வந்து வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்கீங்க, ஹியூமன் ரைட்ஸ்லாம் நிறைய பேசுறீங்களே, இப்போ ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்காங்கன்னா, அவங்க வாயே திறக்கல, அவங்க எதுக்கு திறக்க போகிறாங்க? அவங்களுக்கு வேண்டியதே இந்த மாதிரி bangladesh ல கலவரத்தை ஏற்படுத்தி தங்களுடைய ஆள் ஆட்சியில் வைக்கணுங்கிறது தான் அவங்களுடைய எய்ம் இருக்கும்போது அவங்க எதுக்கு இதை பற்றி வாயை திறக்க போகிறாங்க? அந்த மாதிரி ஒரு இது வேற ஆயிருக்கு. இப்போ இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாரத பிரதமர் வந்து ட்வீட் போட்டிருக்காருல, ஹிந்துஸ் காப்பாற்றப்படணும், மைனாரிட்டிஸ் காப்பாற்றப்படணும், நாளைக்கு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அப்படின்னு அமெரிக்கா ஏதாவது கையில கையில எடுத்து ஏதாவது எக்கு தப்பா பேசினாங்கன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் கையில எடுப்பாங்க. இந்தியன் கவர்மெண்ட் வந்து சும்மா இருக்க மாட்டாரு. ஜெய்சங்கர் அதுவும் இப்பெல்லாம் ரொம்ப ஷார்ப்பா பேசுறாரு, நல்லா ஷார்ப்னா ஷார்ப், அப்படி ஷார்ப்பா. அப்போ இதெல்லாம் வரும், என்ன மிகப்பெரிய விவாதத்துக்கு உள்ளாகும். அப்ப அமெரிக்கா வந்து பதில் சொல்ல முடியாம தவிக்கத்தான் போகுது. இது எல்லாமே வந்து எனக்கு உள்ளூகம் உள்ளூர என்ன யூகமா தோணுது அப்படின்னா, இந்த நவம்பர் எலெக்ஷன் வரைக்கும் தான் அது. ஒரு தடவை அந்த நவம்பர் எலெக்ஷன்ல அதுவும் ட்ரம்ப் ஜெயிச்சு வந்துட்டாருன்னா இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு தான் தோணுது. இப்போ வந்து இந்த ஹிந்து அப்படின்னு பாரத பிரதமர் ட்விட்டர்ல போட்டது வந்து மிகப்பெரிய விவாதத்துக்கு உள்ளாயிருக்கு, கடுமையான விமர்சனத்துக்கும் உள்ளாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். bangladesh ல இந்துக்கள் மிகப்பெரிய அவதிகளுக்கு உள்ளாயிருக்காங்க. மேல்ஸ் கொல்லப்படுறாங்க, ஃபீமேல்ஸ் வந்து ரேப் பண்றாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்தோம் நம்ம. ஈவன் அவங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க, ரவீந்திரநாத் தாகூர் தான் வந்து சோனார் பாங்லான்னு அவங்களுக்கு தேசிய கீதமே எழுதி கொடுத்தாரு. அவர் சிலையை அடிச்சு உடச்சு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு பிரதர்ஸ் அவங்க வந்து முஜிபுர் ரஹ்மான் மேல படம் எடுத்தாங்க, அவங்க முஸ்லீம் தான் இத்தனைக்கும், முஜிபுர் ரஹ்மான் மேல படம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து இது என்ன அப்படின்னாக்க, மத அடிப்படைவாதம் வந்து எந்த அளவுக்கு டீப் ரூட்டட் அப்படிங்கிறது வந்து இதுல இருந்து நமக்கு தெரிய வருது. சரி, இப்ப இந்துக்களை வந்து அங்க அந்த மாதிரி போட்டு ரொம்ப அவஸ்தை அவஸ்தையில இருக்காங்களே, அவதிக்கு உள்ளாயிருக்காங்க இல்லையா? வேர்ல்டு லீடர்ஸும் யாருமே வந்து இதுக்கு வருத்தம் தெரிவிக்கல, நம்பர் ஒன். அது புரிந்து கொள்ளக்கூடியது. நமக்கு என்ன, இந்தியாவில் bangladesh ல ஏதோ நடக்குது, இந்த மாதிரி எவ்வளவோ பேர் இருக்காங்க. இப்ப கூட அவங்க உணரல, இது வந்து நமக்கு வராது, ஏன்னா நான் வந்து செக்யூலர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க செக்யூலருக்கு வேலையே கிடையாது. ஒரு தலைவரோ இல்ல ஒரு கட்சியோ இல்ல ஒரு செக்யூலரிஸ்டோ அல்ல செக்யூலர் மேகசின்ஸோ வருத்தமே தெரிவிக்கல. பலஸ்தீன்ல வந்து இது ஆன உடனே, அங்க இஸ்ரேல் வார் நடந்த உடனே என்ன பண்ணாங்க, கொதிச்சு எழுந்தாங்க. அங்கங்க ப்ரொசஷன், அங்கங்க டெமான்ஸ்ட்ரேஷன் எல்லாம் நடந்தது. ஆனா நம்ம நாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இங்கிருந்து ஏற்கனவே bangladesh இங்க இந்தியாவோட இருந்த நாடு அது, பலஸ்தீன் இந்தியாவோட இருந்த நாடு கிடையாது. ஆனாலும் ஒருத்தர் கூட வருத்தம் தெரிவிக்கல. அப்படிங்கும் போது எப்படி இன்னும் இவங்களுக்கு வந்து இந்துக்கள் ஓட்டு போடுறாங்க, அவங்களை வந்து ஜெயிக்க வைக்கிறாங்க, இன்னுமா நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நிறைய சமூக வலைதளத்துல வந்து வாட்ஸ்அப்ல நியூஸ் வருது, ட்விட்டர்ல வருது, இன்ஸ்டாகிராம்ல வருது, ஃபேஸ்புக்ல வருது. வெக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதுதான் அதெல்லாம் தான் ரொம்ப வருத்தமா இருந்தது. சரி, உங்க கூட அதையும் ஷேர் பண்ணிடுவோன்னு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் T M viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.